श्रीमान् वेङ्कटनाथार्यः कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. वेदान्तदेशिकयतीन्द्रकटाक्षलब्ध त्रय्यन्तसारवनपद्यगुणम्बुदाक्रियम् नारायणाद्यतितुर्यकृपाभिषिक्तं श्रीरङ्गनाथ यतिशेखरम् आश्रयामः. सन्तः श्रीरङ्गपृथ्वीश चरणत्राणशेखराः जयन्ती भुवनत्राण பதபங்கஜரேணவஹ. நம சுபாயை. இன்றைய தினம் ஸ்ரீ பாதுகா சகஸ்ரத்தினுடைய தொடர் வரிசைன்னு எடுத்தோம்னாக்கா ஸ்லோக நம்பர் நூற்றி எழுபத்தி நான்கு, நூற்றி எழுபத்தி ஐந்து மற்றும் நூற்றி எழுபத்தி ஆறு. இந்த ஸ்லோகங்கள் என்னென்ன, அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத நாம அனுபவிக்கும். சென்ற வகுப்புல நம்ம கடைசியா பார்த்த ஸ்லோகம் என்ன? பாதுகே ரகுபதௌ எதிர்ச்சயா பிரஸ்திதே வனவிகார கௌதுகாத் ஆதிராஜ்யம் அதிகம்யதே யுவாம் அக்ஷதம் வசுமதீம் அரக்ஷதம் அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை நம்ம கடைசியா பார்த்து முடிச்சிருக்கோம். அதனுடைய அர்த்தமாக என்ன இருந்தது அப்படின்னாக்கா, ராமபிரான் என்ன பண்றாருனாக்கா திடீர்னு காட்டிற்கு எழுந்தருளுகிறார். அந்த சமயத்துல பாதுகாதேவி நீங்க என்ன பண்றீங்க, பட்டத்தை ஒப்பு ஒப்புக்கொண்டு ஒரு குறையுமே இல்லாம ராஜ்யத்தை நன்னா காப்பாத்தி வந்தீர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்னாக்கா, பெருமாள் ஒருவனை கைவிட்டுட்டா கூட நல்ல ஆச்சாரியர்கள் இருக்கா இல்லையா, அவ ஒரு பொழுதும் கைவிடுவதில்லை அப்படிங்கிற ஒரு உட்கருத்தை தான் நம்ம அங்க போன ஸ்லோகத்துல தாத்பரியமா பார்த்து முடிச்சிருக்கோம். அதை தொடர்ந்து இன்றைய தினம் நாம் பார்க்கக்கூடிய அந்த நூற்றி எழுபத்தி நான்காவது ஸ்லோகம் என்ன? இப்ப நாம இருந்துட்டு இருக்கிறது அதிகார பரிகிரக பத்ததி அப்படிங்கிற பத்ததி கீழே இருக்கக்கூடிய ஸ்லோகங்களை பார்த்துட்டு இருக்கோம். பாருங்க, ஸ்லோகம் நம்பர் ஒன் செவன்டி ஃபோர். ரகுவீர பதானுஷங்க மாத்ராத் பரிபர்கேஷு நிவேசிதா யதித்வம் அதிகார தினே கதம் புனஸ்தே பரிவாராஸ்தவ பாதுகே பபூவுஹு. ரகுவீர பதானுஷங்க மாத்ராத் பரிபர்கேஷு நிவேசிதா யதித்வம் அதிகார தினே கதம் புனஸ்தே பரிவாராக தவ பாதுகே பபூவுஹு அப்படிங்கிற இந்த ஸ்லோகம். இதனுடைய தாத்பரியம் என்னவா இருந்துருக்குனாக்கா பாருங்கோ, இப்ப பாதுகை அப்படிங்கிறது பெருமாளுடைய நிறைய அநேக விதமான சாமான்கள் இருக்குன்னு நமக்கு தெரியும். சாமான்கள்னா அந்த திரவியங்கள், அதாவது அவருடைய உபகரணங்கள்னு நம்ம சொல்லலாம். அப்படி என்னென்ன சாமான்கள் இருக்கு பகவானுக்குனாக்கா, குடை இருக்கு, சாமரம் இருக்கு. அந்த அந்த மாதிரியான சாமான்கள்ல பாதுகையும் ஒன்றுதான். இது மேலாப்புல பார்த்தோம்னாக்கா இந்த மாதிரியான ஒரு சாமானாகத்தான், ஒரு பொருளாகத்தான் அந்த பாதுகையானவள் இருந்துருக்கா அப்படிங்கிறது சாமான்யமான ஒரு கண்ணோட்டத்துல பார்த்தா அப்படி நமக்கு அர்த்தமாகும். எப்படி வந்து குடை இருக்கு, சாமரம் இருக்கு, அது போல பெருமாளுக்கு நீயும் ஒரு சாமானாகத்தான் இருந்தா கூட பகவான் என்ன சொல்றார் சுவாமி தேசிகன், உன்னை அவளோட சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற மாதிரி அவர் அபிப்பிராயப்படுறார். மற்ற பொருட்களோட சாமான்களோட பாதுகையும் ஒரு பொருளாக சேர்க்கக்கூடாது. ஆனா குடை, சாமரம் போன்ற சாமான்கள்ல நீயும் ஒரு சாமானாகத்தான் இருக்க. பாதுகை அப்படிங்கிறது என்ன? பெரும்பெருமானுடைய ஒரு அவருக்கு ஒரு கைங்கரியம் பண்ணிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொருளா இருந்துட்டு இருக்க. இருந்தாலும் அந்த லிஸ்ட்ல ஒன்ன சேர்க்கக்கூடாது, அவைகளோட ஒன்ன சேர்க்கக்கூடாது. ஏன் சுவாமி, அதுக்கு என்ன காரணம் அப்படின்னாக்கா, ஒரு காலத்துல உனக்கு வந்து பட்டம் வந்தது இல்லையா, நீ வந்து ராஜ்யத்தை ஏத்துக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயமானது உனக்கு நடந்தபடியினால மற்ற சாமான்கள்லாம் என்ன பண்ணுது அப்படின்னாக்கா உனக்கு சாமான்களாக இருந்தது. மற்ற விஷயங்கள் குடையாகட்டும் சாமரமாகட்டும் அதெல்லாம் உனக்கு சாமான்களாக இருந்தது. அப்படி இந்த பெருமாள் வந்து எல்லா உலகத்துக்கும் சொந்தமானபடினாலே இந்த ஆச்சாரியர்கள் என்ன பண்றாங்கன்னாக்கா அந்த உலகத்துக்குள்ள அகப்பட்டு இருக்கா. பெருமாள் எல்லா உலகத்துக்கும் சொந்தமானபடினாலே அந்த உலகத்துக்குள்ள யார் இருந்துட்டு இருக்கா? ஆச்சாரியர்கள் அகப்பட்டு இருக்கா. இருந்தாலும் ஆச்சாரியர்கள் என்ன பண்ணக்கூடாது அப்படிங்கிறாருன்னா பெருமாளுடைய கணக்குல சேர்க்க வேண்டுமே ஒழிய உலக கணக்குல சேர்க்கக்கூடாது அப்படிங்கிற. சாட்சாத் பாருங்க, நம்மாழ்வார் சாமான்யமான இந்த உலகத்துல இருந்தாலும் அவரை நம்ம இந்த மனிதர்களுடைய கணக்குல சேர்க்கக்கூடாது. அந்த ஆச்சாரியர் அவர்லாம் ஆச்சாரியர்கள், அதனால அவளை என்ன பண்ணணும் அப்படிங்கிறாருனாக்கா அவளை பெருமாளோட கணக்குல சேர்க்க வேண்டியமே ஒழிய உலக கணக்குல சேர்க்கக்கூடாது. ஆழ்வார் என்னதான் பெருமாளுடைய திருவடியிலிருந்து தோன்றிருந்தாலும் கூட அவர் என்ன பண்ணக்கூடாது அப்படின்னாக்கா ஆச்சாரியர்களை பெருமாளோட கணக்குல தான் சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயத்தை இங்க நாம காண்பிச்சு கொடுக்கிற சுவாமி தேசிகன். ரகுவீர பதானுஷங்க மாத்ராது பரிபர்கேஷு நிவேசிதா யதித்வம் அதிகார தினே கதம் புனஸ்தே பரிவாராக தவ பாதுகே பபூபு. பரிவாரங்கள் நிறைய இருக்கு எம்பெருமானுக்கு. பரிவாரங்கள்னா அவருக்கு உபயோகப்படக்கூடிய சாமான்கள், அநேக வஸ்துக்கள், பரிவாரங்கள் இருந்துன்னு இருக்கு. அதுல நீயும் ஒண்ணுதான் அப்படின்னு ஒண்ணு கணக்குல எடுத்துக்க கூடாதுமா பாதுகாதேவி எப்படி வந்து ஆழ்வார்களும் ஆச்சார்களும் என்ன பண்றோம் நம்ம, அவளும் பெருமாளுடைய கணக்குல தான் சேர்க்கணுமே தவிர அவ பெருமாளுடைய ஆதீனத்துக்கு உட்பட்டுதான் இருந்துட்டு இருக்கா இல்லையா? பெருமாளுக்கு சொந்தமானாதான் அவளும் சேர்த்து இருந்தாலும் அவளை ஆழ்வார்கள் ஆச்சார கணக்குல சேர்க்காம என்ன பண்ணணும் அப்படிங்கிற பெருமாளுடைய கணக்குல தான் சேர்க்கணும். அப்படி பாதுகாதேவி உன்ன என்ன பண்றாரு அப்படின்னாக்கா, என்னதான் வந்து பாதுகாதேவியான நம்மாழ்வார் பெருமாளுடைய திருவடியிலிருந்து தோன்றிருந்தா கூட இல்லையா, அவருக்கும் என்ன உண்டு அப்படின்னாக்கா பெருமாளுடைய அந்த கணக்குலதான் அவளெல்லாம் சேர்க்கணும் அப்படிங்கிறதாக நம்ம சொல்லி கொடுக்கிறார். ரகுவீர பதானுஷங்க மாத்ராது பரிபர்கேஷு நிவேசிதா யதித்வம் அதிகார தினே கதம் புனஸ்தே பரிவாராக தவ பாதுகே பபூஹு அப்படிங்கிற மாதிரி இங்க காண்பிச்சு கொடுக்குற. ஏ பாதுகையே, பாதுகாதேவியே, துவம் நீ ரகுவீர, ரகுவீரனாம ஸ்ரீராமனுடைய பதானுஷங்க மாத்ராது இல்லையா, திருவடியில இருக்கிறாய் என்பதை அதை மாத்திரமே கருத்துல கொண்டு பரிபர்கேஷு, பரிபர்கங்களா என்னது, இந்த குடை சாமரம் இப்படி முதலிய சாமான்கள் அந்த வகையில என்ன பண்ணக்கூடாது, நிவேசிதா இதி நீ உன்னை சேர்க்கப்பட்டேயானால் என்ன ஆகும், அதிகார தினே அந்த உனக்கு பட்டம் வந்த தினத்தன்று மற்ற உபகரணங்கள் இருக்கு இல்லையா, அந்த பரிபர்கங்கள் எல்லாம் இருக்கு இல்லையா, குடை சாமரம் தே அந்த குடை முதலியன சாமரங்கள் முதலிய முதல் முதலியவன கதம் புனக எப்படி உனக்கு என்ன ஆகும், பரிவாராக பபூஹு. அதையும் மற்ற லிஸ்ட்ல சேர்த்துட்டோம்னாக்கா நீ பட்டத்துக்கு வர சமயத்துல மற்ற உபகரணங்கள்லாம் உனக்கு வந்து எப்படி வந்து என்ன பண்ணும், பணிவிட பண்ணும் இல்லையா, அது முடியாது இல்லையா? அதனால உன்னை என்ன பண்ணக்கூடாது, மற்ற சாமான்களுடைய வகைகளை சேர்க்காம பெருமாளுடைய கணக்குலதான் உன்னை சேர்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இங்க சொல்லி கொடுக்கிறார். ரகுவீர பதானுஷங்க மாத்ராது பரிபர்கேஷு நிவேசிதா யதித்வம் அதிகார தினே கதம் புனஸ்தே பரிவாராதவ பாதுகே பபூஹு. ஒருவேளை உன்னையும் மற்ற உபகரணங்கள் மாதிரி குடை சாமரம் மாதிரி அந்த லிஸ்ட்ல நான் எதி நிவேசிதா துவம் உன்னை சேர்த்துட்டேனாக்கா அதிகார தினே கதம் புனஸ்தே அதிகாரத்துக்கு நீ வரக்கூடிய சமயத்துல பரிவாராக தவ பாதுகே பகு உன்னுடைய பரிவாரங்களாக அவைகள்லாம் எப்படி வரும், அதனால உன்னை அந்த சாமான்கள் பரிவார சாமான்கள் வகைகளை உன்னை சேர்க்கக்கூடாது, சாட்சாத் எம்பெருமானுடைய லிஸ்ட்ல தான் உன்னை சேர்க்கணும் அப்படிங்கிறதாக இங்க நூற்றி எழுபத்தி நான்காவது ஸ்லோகம். ரகுவீர பதானுஷங்க மாத்ராது பரிபர்கேஷு நிவேசிதா யதித்வம் அதிகார தினே கதம் புனஸ்தே பரிவாராக தவ பாதுகே பகூஹு அப்படிங்கிறது ஸ்லோகம் நம்பர் ஒன் செவன்டி ஃபோர். அது தொடர்ந்து நம்ம பார்க்க போறது ஸ்லோகம் நம்பர் ஒன் செவன்டி ஃபைவ். அது என்ன ஸ்லோகம், அதனுடைய தாத்பரியம் என்ன அப்படிங்கிறத பாருங்க. ஸ்லோகம் பாருங்க. புருஷார்த்த சதுஷ்டயார்த்தினீனாம் பரிஷத்தே மகிதா வசிஷ்ட முக்கியைஹி கிரய விக்ரய பட்டணம் பிரஜானாம் அபவத் காஞ்சன பாதுகே ததானே புருஷார்த்த சதுஷ்டயார்த்தினீனாம் பரிஷத்தே மகிதா வசிஷ்ட முக்கியைஹி கிரய விக்ரய பட்டணம் பிரஜானாம் அபவத் காஞ்சன பாதுகே ததானே அப்படிங்கிறது நூற்றி எழுபத்தி ஐந்தாவது ஸ்லோகம். என்ன ஸ்லோகம் அதுக்கு பாருங்க, என்ன அர்த்தம் அதுக்குனாக்கா, அதாவது பாதுகையே, இப்போ நீ என்ன பண்ற அப்படின்னாக்கா, உன்னுடைய சபையில வசிஷ்டர் முதலான மிகப்பெரிய முனிவர்களால என்ன பண்ணிட்டு இருக்க, நீ கொண்டாடப்பட்டவனுடைய சபை இருக்கு இல்லையா, அந்த சபையில ஜனங்கள் வந்து நான்கு புருஷார்த்தங்களையும் வாங்கிட்டாங்க. வாங்கிட்டது மாத்திரமல்ல, நிறைய பேர் கொடுக்கவும் கொடுக்குறா. லோகத்துல அதான் ஒரு ஒரு விஷயம் என்னன்னாக்கா, லோகத்துல நாம வாங்கிக்கவும் வாங்கிக்கணும், பிறருக்கு கொடுக்கவும் கொடுக்கணும், அதுதான் யதார்த்தம். அந்த மாதிரி உன்னுடைய சபை இருக்கு இல்லையா, நீ நீ ஆளக்கூடிய அந்த சபையில வசிஷ்டர் முதலான நிறைய பேர் என்ன பண்ணிட்டு இருக்கா, உன்னை கொண்டாடிட்டு இருக்கா இல்லையா. அப்படி கொண்டாடுறதோட இல்லாம நான்கு புருஷார்த்தங்கள் இல்லையா, தர்ம அர்த்த காம மோக்ஷம். புருஷார்த்த சதுஷ்டயம் என்ன சொல்றா, தர்ம அர்த்த காம மோக்ஷம், இந்த நான்கு புருஷார்த்தங்களையும் வாங்கி கொண்டார்கள். அவ பெற்றுண்டா. அது மாத்திரமில்ல, கொடுக்கவும் கொடுத்தார்கள். வாங்கி நிறைய ஜனங்கள் எல்லாத்தையும் வாங்கிக்கிறா அந்த சபையில இருந்து. அதே மாதிரி அந்த சபைக்கு அந்த சபையில இருக்கிறவங்களுக்கு கொடுக்கவும் கொடுக்குறா. அதுதான் மியூச்சுவல் கன்சர்ன் சொல்லுவோம் இல்லையா. இங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி இருக்கா, ஜனங்கள் வாங்கிக்கிறதோடு மாத்திரம் இல்லாம கொடுக்கவும் கொடுக்குறா. நமக்கு தேவையானது கிடைக்கிறதுன்றதோட நிறுத்திடலாம நம்ம கிட்ட இருக்கிறதையும் பிரத்தியாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற அந்த மியூச்சுவல் இருந்தாதான் எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கும் இல்லையா. அந்த மாதிரி அந்த புருஷார்த்த சதுஷ்டயங்களை வாங்கிக்கவும் வாங்கிக்கிறா, கொடுக்கவும் கொடுத்தா. அப்படி அங்க வந்த பெரியவரிடத்துல இருக்கிறவங்க என்ன பண்றா, நிறைய பேர் வாங்கிக்கிறா, நிறைய பெரியவா பெரியவா கிட்டே இருந்து வாங்கிக்கிறா, பெரியவாளுக்கும் கொடுக்குறா. இல்லையா? இப்படி அங்க கீழே கீழ் அதாவது இந்த பெரியவர்கள் சிறியவர்கள் இப்படிலாம் இல்லாம பெரியவா கிட்ட இருந்து சிறியவா வாங்கிக்கிறா, அதே மாதிரி சிறியவா கிட்ட இருந்து பெரியவா வாங்கிக்கிறா. ஒரு பெரிய பட்டத்துல ஜனங்களோட ஊர்ல இருந்து சாமான்களை கொண்டு வந்து போட்டு தங்களுக்கு வேண்டிய சாமான், அதாவது ஒரு சந்தைன்ற மாதிரி இருக்கும் பார்த்திருக்கீங்களா. என்ன பண்ணுவானாக்கா அங்க ஒரு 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 ட்ரேடு மாதிரி நடக்கும் இல்லையா. அவ கிட்ட இருக்கிறத கொண்டு வந்து இங்க கொடுப்பா, அவ கிட்ட இல்லாத வஸ்து அவ வாங்கின்னு போவான். மியூச்சுவல் இல்லையா. அந்த மாதிரி என்ன பண்றாங்க, வரக்கூடிய சபையில வரக்கூடிய அந்த ஊர்ல இருக்கக்கூடிய மக்கள்லாம் சாமான்களை கொண்டு வந்து போட்டுட்டு தங்களுக்கு வேண்டிய சாமான்களை அங்கிருந்தே வாங்கிட்டு போவாங்க. அப்படி என்ன பண்ணுவானாக்கா, நல்ல ஆச்சாரியர்கள் இருக்கா இல்லையா, என்ன உட்கருத்து என்ன பாருங்க, நல்ல ஆச்சாரியர்கள் இருக்கா இல்லையா, அவ மகான்கள் இடத்துல இருந்து என்ன பண்ணுவா, நிறைய சங்கதிகளை கிரகிச்சு.
நிறைய சங்கதிகளை கிரகிச்சுப்பா. அது மாத்திரம் இல்லாம என்ன பண்ணுவா, தன்னுடைய சிஷ்யர்களுக்கு உபதேசிப்பா. பாருங்க, நிறைய மகான்களிடத்திலிருந்து ஆச்சாரியர்கள் என்ன பண்ற, நிறைய விஷயத்தை வாங்கிப்பா. வாங்கிக்கிறதோட இல்லாம தன்னுடைய சிஷ்யாக்களுக்கு அதை என்ன பண்ணுவா அப்படின்னாக்கா உபதேசம் பண்ணுவா. இது மியூச்சுவல் கன்சர்ன். அந்த மாதிரி புருஷார்த்த சதுஷ்டயார்த்தினா பரிஷத்தே மகிதா வசிட்ட முக்கியைஹி. நீ ஆளக்கூடிய அந்த சபையில வசிஷ்டர் முதலான பெரிய பெரிய ரிஷிகள்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கா. அப்ப என்ன பண்றா, நிறைய விஷயங்களை கொடுக்குறா. அந்த கொடுக்கறதெல்லாம் நீ வாங்கிக்கிற. வாங்கிக்கிறதோட இல்லாம என்ன பண்ற தெரியுமா, சிஷ்யாருக்கு அதெல்லாம் கொடுக்குற. அப்போ வாங்கிக்கணும் கொடுக்கணும். எது? புருஷார்த்த சதுஷ்டயம், தர்ம அர்த்த காம மோட்சம் அப்படிங்கிறது நமக்கு நம்ம நம்ம பெறவும் பெறணும் கொடுக்கவும் கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்ற இந்த ஸ்லோகத்தின் மூலமா. புருஷார்த்த சதுஷ்டயார்த்தினீனாம் வருஷத்தே மகிதா வசிட்ட முக்கியைஹி கிரய விக்ரய பட்டணம் பிரஜானாம் அபவத் காஞ்சன பாதுகே ததானி அப்படிங்கிற மாதிரி இந்த ஸ்லோகம் இருக்கு. என்ன இதனுடைய பிரதிபதார்த்தம் பாருங்கோ. ஹே காஞ்சன பாதுகே, தங்கமயமான பாதுகையே, ததானி நீ பட்ட ஒத்துண்ட இல்லையா, அந்த சமயத்துல இந்த வசிட்ட முக்கியைஹி, நாம வசிட்டர் முதலா நிறைய முக்கியமான ரிஷிகள் நிறைய பேர் இருக்கா வசிட்டர் தொடங்கி, அப்படி அந்த முனிவர்களாலே மகிதா கொண்டாடப்பட்டிருக்கிற தே உன்னுடைய பரிஷத், அந்த சபை இருக்கு இல்லையா, சபையானது அது அதுல புருஷார்த்த சதுஷ்டயார்த்தினீனாம், அதாவது தர்ம அர்த்த காம மோட்சம்ங்கிற நான்கு புருஷார்த்தங்களையும் என்ன பண்றது, ஆசைப்பட்டு கொண்டிருக்கக்கூடிய பிரஜானாம் ஜனங்களுக்கு கிரய விக்கிரய பட்டணம் வாங்குவதற்கும் விற்பதற்கும் இருக்கு பட்டணமாக இருந்துருக்கு. உன்னுடைய சபையில இந்த புருஷார்த்த சதுஷ்டயங்கள் கிடைக்கிறது. கிடைச்சதோ இல்லாம அவ என்ன பண்றா, அந்த புருஷார்த்த சதுஷ்டயங்களையும் தெரு இருக்கிறவா கொடுக்குறா, இல்லாதவா வாங்கிக்கிறா. அப்படி இல்லாதவா வாங்கின்னு என்ன பண்றான்னாக்கா இல்லாதவாளுக்கு மறுபடியும் கொடுக்குறா. இப்படியான ஒரு விஷயமானது நீ ஆளக்கூடிய அந்த பட்டணத்துல இந்த விஷயமானது நடந்தது. எது? தர்ம அர்த்த காம மோட்ச. எல்லாரும் தர்மத்தின்படிதான் நடந்துட்டா, இந்த புருஷார்த்த சதுஷ்டயங்களை சொல்லக்கூடிய விஷயங்கள் படிதான் நடந்துட்டா. அப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை உன்னால் நடத்தப்பட்டது. அப்பேற்பட்ட பெருமைக்குரியவள் நீ அப்படிங்கிற மாதிரி கொண்டாடுற. புருஷார்த்த சதுஷ்டயார்த்தினீனாம் பரிஷத்தே மகிதா வசிட்ட முக்கியைஹி கிரய விக்ரய பட்டணம் பிரஜானாம் அபவத் காஞ்சன பாதுகே ததானி அப்படிங்கிறது ஸ்லோக நம்பர் ஒன் செவன்டி ஃபைவ். அடுத்து நான் போகப்படுது நூத்தி எழுபத்தி ஆறாவது ஸ்லோகம் பாருங்க. இப்படி நூத்தி எழுபத்தி ஆறு ஸ்லோகங்கள்லாம் தாண்டி வந்திருக்கோம்னா பெரிய விஷயம், அதை தக்க வைக்கணும். அப்படியே வகுப்பு அட்டன் பண்ணோம் அப்படின்லாம் இல்லாம இதுக்கு உண்டான சந்தெல்லாம் ஆறுது. ஸ்லோகங்களையும் நம்ம நல்லா அபியாசம் பண்றோம், அதனுடைய அர்த்தத்தையும் நல்லா தெரிஞ்சுன்னு படிக்கிறோம் அப்படின்னும் போது அது நல்லா இன்னும் திருடப்படுத்தணும் நம்ம தான். நூத்தி எழுபத்தி ஆறாவது ஸ்லோகம் பாருங்க. மனுஜத்வ திரோஹிதேன சக்வே வபுஷைகேன விரோதினாம் நிராசே அபஜத் பரதாதி பேதமீஷா ஸ்வயமாராதயிதும் பதாவனித்வாம் மனுஜத்வ திரோஹிதேன சக்கியே வபுஷைகேன விரோதினாம் நிராசே அபஜத் பரதாதி பேதமீஷா ஸ்வயமாராதயிதும் பதாவனித்வாம் அப்படிங்கிறது நூற்றி எழுபத்தி ஆறாவதான ஸ்லோகம். இதனுடைய அர்த்தம் என்ன அப்படின்னாக்கா, இப்ப பகவான் பாருங்கோ, இந்த லோகத்துல தான் மாத்திரமே அவதாரம் பண்ணல. பெருமாள் இந்த ராட்சசர்களை கொல்வதற்காக ராமன் முதலான நான்கு பேராக அவதரித்தார். ராம, லக்ஷ்மண, பரத, சத்ருக்னன். ஏன் சுவாமி ராமர் மாத்திரம் ஒரே ஒரு கேரக்டரா மாத்திரம் வந்து அவதாரம் பண்ணிட்டு தர்மத்தை நிலைநாட்டிட்டு அந்த ராவணனை வதம் பண்ணிட்டு போயிடக்கூடாதா, ராட்சசர்களை வதம் பண்ணிட்டு போயிடக்கூடாதான்னா அதுக்கு ஒரு காரணம் சொல்றார். ராமர் அவதாரம் பண்ணும்பொழுது தான் மாத்திரம் அவதாரம் பண்ணல, ராம அவதாரம் மாத்திரம் எடுக்கல. ராமர் பரத லக்ஷ்மண சத்ருக்னனோட சேர்ந்து அவதாரம் பண்றார். ஏன் அப்படி அவதரிச்சார்? ராம மாத்திரம் அவதரிச்சா போருமே, தர்மத்தை நிலைநாட்டிடலாம், ராவணன் முதலான ராட்சசர்கள் வதம் பண்ணிடலாம் இல்லையா? அப்படின்னா இல்ல, அவருக்கு தன்னுடைய பாதுகையை ஆராதிக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை இருந்திருக்கு. தன்னுடைய பாதுகைகளை தானே கொண்டாடணும், தானே ஆராதிக்கணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு ஆசையானது அவருக்கு இருந்திருக்கு. அதுக்காகத்தான் என்ன பண்றாருனாக்கா பரதர் மாதிரி முதலிய அந்த ரூபம் எடுத்துக்கொண்டார். இப்போ பரதர் மாதிரி ஒரு அவதாரம் எடுக்கலைன்னா எப்படி அந்த பாதுகையில கொண்டாட முடியும்? தன்னுடைய ஆசைகளை எப்படி போக்கிக்க முடியும்? அப்போ தனக்கு அந்த பாதுகைகளை ஆராதனை பண்ண வேண்டும் அப்படிங்கிற ஆசை இருந்தபடியினாலதான் என்ன பண்றார், பரதர் அப்படிங்கிற மாதிரியான ரூபங்கள்லாம் எடுத்துக்கிட்டார். இப்போ பெருமாளுக்கு என்னன்னாக்கா தன்னுடைய பக்தர்களை தானே ஆராதிக்கணும் அப்படிங்கிற ஆசை உண்டு. அப்போ அதனால என்ன பண்றார் அவர், அப்படி ஒரு அவர்களிடத்துல ரொம்ப பிரீத்தியும் உண்டு. யாரெல்லாம் பக்தாள் இருக்காலோ அந்த பக்தாளுக்கு தானே ஆராதனை பண்ணணும் அப்படிங்கிற பிரீத்தி உண்டு. அவளிடத்துல ரொம்ப அந்த மாதிரியான ஒரு ஆசையும் உண்டு எம்பெருமானுக்கு. ஏ யாரிடத்துல நல்ல பக்தர்களுக்கு பாருங்க, பக்தி செலுத்துறது அப்படின்றது சாதாரண விஷயம் இல்ல. அந்த பக்தியிலையும் நல்ல பக்தி அப்படிங்கிற மாதிரி காண்பிச்சு கொடுக்குற நல்ல பக்தன் இருக்கான், பெருமாளுடைய நல்ல பக்தன் இருக்கான்னாக்கா அப்பேற்பட்ட பக்தர்களை பெருமாள் என்ன பண்றார், ஆராதிக்கிறதுக்காக பெருமாள் தானே அவதாரம் பண்றார்.
ஆச்சாரிய புருஷர்கள் லோகத்துல தோன்றதுக்கு என்னடா காரணம்னாக்கா நல்ல பக்தனை ஆராதிக்கணும் அப்படிங்கிற ஒரு பிரீத்தி பெருமாளுக்கு உண்டு. அதை போக்கிக்கிறதுக்காக தான் என்ன பண்றாரு, பாதுகாதேவி உன்னை ஆராதிப்பதற்காக பெருமாள் பரதங்கிற ஒரு உருவம் எடுத்துன்னு வந்திருக்கான், அவதரிச்சிருக்கான் போல இருக்கு அப்படிங்கிற மாதிரி இங்க சத்தியா கொண்டாடுற. மனுஷத்வ திரோகிதேன சக்கியே வபுஷைகேன விரோதினாம் நிராசே அபஜத் பரதாதி பேதமீஷா ஸ்வயம் ஆராதயிதும் பதாவணித்வாம் அப்படிங்கிறது பாருங்க. பத அதனுடைய பதச்சேதம் என்ன, பத விபாகம் என்ன, பதார்த்தம் பிரதிபதார்த்தம் பாருங்க. பதாவணி எம்பெருமானுடைய திருவடியை காப்பாற்றக்கூடிய பாதுகையே மனுஷத்வ இந்த மனுஷனா இருக்கிறதுனால திரோகிதேன மறைக்கப்பட்டிருக்கக்கூடிய ஏகேன வபுஷா ஒரே ஒரு சரீரத்தினாலே விரோதினாம் சத்துருக்களுடைய நிராசை போக்க என்னது போக்கடிப்பதனானது சக்தியேபி முடியும்படியாக இருக்கும் இருக்கும் செய்யுமே. ஈஷா பெருமாள் என்ன பண்றார், உன்னை ஸ்வயம் தானே ஆராதயித்தும், ஸ்வயம்னா தானே, ஆராதயித்தும் ஆராதிப்பதற்காக பரதாதி பேதம் பரதர் முதலான பிரிவுகளை அபஜத் அடைந்தார். ஏ பாதுகையே, பெருமாள் என்ன பண்றார், ராட்சசர்களை கொல்றதுக்காக ராமன் முதலான நான்கு பேரை அவதரிச்சார். அப்படி ராமன் மாத்திரம் அவதரிச்சிருந்தா போருமே அப்படிங்கிற ஒரு கேள்வியானது எழுவாங்க. அப்படி அதுக்கு என்ன சமாதானம் கொடுக்கிறார், தன் பாதுகைக்கு தனக்கு ஆராதிக்க வேண்டுங்கிற ஆசை இருக்கு, அதுக்காகத்தான் பரதரங்கிற ரூபம் எடுத்துக்கொண்டார். பெருமாளுக்கு தன்னுடைய பக்தர்களை தானா ஆராதிக்க வேண்டிய ஆசை உண்டு. அப்படி அவரிடத்துல அவ்வளவு பிரீத்தி. பெருமாளுடைய நல்ல பக்தர்களை ஆராதிக்கிறவர்கள் பெருமாள் தான். நம்மளை கொண்டாடுறவா இருப்பா இல்லையா வசத்தியா, அவ யாருனாக்கா சாட்சாத் பெருமாள் தான். ஆழ்வார்கள் ஆச்சாரியர்கள் யாரு? பெருமாள் தான். அப்படி ஒரு அவதாரம் எடுத்துட்டு தன்னுடைய நல்ல பக்தன் யாராக இருந்தாலும் அவர்களை ஆராதிப்பார்கள், அவர்களை கொண்டாடுவார்கள் அப்படிங்கிற மாதிரி இங்க சொல்லி கொடுக்கிறார். மனுஷத்வ திரோஹிதேன சக்கியே வபுஷைகேன விரோதினாம் நிராசே அபஜத் பரதாதி பேதமீஷா ஸ்வயம் ஆராதயிதும் பதாவணித்வாம் அப்படிங்கிறதாக நூற்றி எழுபத்தி ஆறாவது ஸ்லோகம். இப்படியாக இன்றைய தினம் அதிகார பரிகிரக பத்தத்தில் இருக்கக்கூடிய மூன்று ஸ்லோகங்களை நாம என்னென்ன அதனுடைய தாத்பரியம் தெரிஞ்சிட்டோம். பாதுகா சகஸ்ரம் தொடர் வரிசைன்னு எடுத்துட்டோம்னாக்கா ஸ்லோகம் நம்பர் நூற்றி எழுபத்தி நான்கு, நூற்றி எழுபத்தி ஐந்து மற்றும் நூற்றி எழுபத்தி ஆறு இந்த மூன்று ஸ்லோகங்களை அனுபவிச்சோம். என்னென்ன ஸ்லோகங்கள்? ரகுவீர பதானுஷங்க மாத்ராத் பரிபர்கேஷு நிவேசிதா யதித்வம் அதிகார தினே கதம் புனஸ்தே பரிவாராஸ்தவ பாதுகே பபூவுஹு நூற்றி எழுபத்தஞ்சு புருஷார்த்த சதுஷ்டயார்த்தினீனாம் வருஷத்தே மகிதா வசிஷ்ட முக்கியைஹி கிரய விக்ரய பட்டணம் பிரஜானாம் அபவத் காஞ்சன பாதுகே ததானி. அடுத்து நூற்றி எழுபத்தி ஆறு மனுஜத்வ திரோஹிதேன சக்கே வபுஷைகேன விரோதினாம் நிராசே அபஜத் பரதாதி பேதமீஷா ஸ்வயமாராதயித்தும் பதாவணித்வாம் அப்படிங்கிற இந்த மூன்று ஸ்லோகங்களுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத நாம அனுபவிச்சோம். சோ நடந்து முடிஞ்ச இந்த விஷயங்களை தொடர்ந்து நீங்க நன்னா திருடப்படுத்தினே வாங்கும். அப்படியே வாசிக்கிறது மாத்திரமே பிரயோஜனப்படாது. ஏன்னா நம்ம அப்படியே நூற்றி எழுபத்தி ஆறு ஸ்லோகங்களை கடந்து வந்துரும். சதஸ்லோகேன பண்டிதான்னு சொல்றான். நூறு ஸ்லோகங்களை அர்த்த புஷ்டியோட தெரிஞ்சிட்டாலே பெரிய விஷயம். அதனால விஷயங்களை தக்க வைக்கிறோம்னாக்கா வகுப்புகளை அட்டன் பண்றது மாத்திரமே போராது. அந்த ஸ்லோகங்களை பாராயணம் பண்ணுங்கோ, அதனுடைய அர்த்தம் என்ன அப்படிங்கிறத பார்த்துட்டே வாங்கோ. இந்த வீடியோக்கெல்லாம் இருக்கு, அதை எடுத்து சிந்தனை பண்ணிட்டே வாங்கோ அப்படிங்கிறத மாத்திரம் உங்ககிட்ட சொல்லிக்கிறேன். விதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ. தாசன் தன்யவாதः.
धन्यवादाः स्वामिन्. धन्यवादाः.
धन्यवादः स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्यवादः स्वामी.
धन्यवादाः स्वामिन्.
धन्योऽस्मि स्वामी.